சொன்னீங்க. அதுல அவர் வந்து கடைசி வரையும் கோதுமை மாவு பேரிச்சம்பழம் தான் சாப்பிட்டு தன்னோட வாழ்வையே இது பண்ணாருன்னு சொன்னீங்க. அதுல அவரு அசைவம் மேற்கொண்டதா ஒரு வார்த்தை கூட நீங்க சொல்லல. ஆனா இப்போ இருக்க நடைமுறையில முஸ்லீம் நண்பர்கள் தான் அசைவம் அதிகமா உட்கொண்டாங்க. அது எல்லாருக்கும் தெரியும். ஏன் உங்களுக்கே உண்மைதானே? சோ அதுக்கு ஏதாவது Quran ல ஏதாவது சொல்லப்பட்டிருக்கா அதை பத்தி? நிறைய பேர் அதை தொழிலாவே வச்சிருக்காங்க. ஏன் முஸ்லீம் நண்பர்கள் மட்டும் அதை தொழிலா வச்சிருக்காங்க? Quran ல எதனா சொல்லப்பட்டிருக்கா? விளக்கம் கூறுக.
அதாவது நபிகள் நாயகம் அவங்க கோதுமையும் பேரிச்சம்பழமும் சாப்பிட்டாங்கன்னு சொன்னோம். அரிசி சாப்பிடல, ஆனா நாங்க அரிசி தான் சாப்பிடுறோம். அதுல எப்படி நீங்க பார்க்கணும்னு கேட்டா, நபிகள் நாயகம் சாப்பிடாமல் இருந்தது காரணம் வறுமை. பொது காசுல எடுக்க மாட்டாரு, அவருக்குரிய வருமானத்தில் அதான் முடியும். அவருக்குரிய வருமானத்தில் என்ன முடியுமோ அதனால் தவிர்த்து கொண்டாரு. ஆனால் Quran ஐ பொறுத்த வரைக்கும், நபிகள் நாயகத்தினுடைய போதனையை பொறுத்த வரைக்கும் சைவமும் அனுமதி இருக்கிறது, அசைவமும் அனுமதி இருக்கிறது. அசைவத்தை குறை சொல்லக்கூடாது என்ற, அது உங்களுக்கு இறைவன் உங்களுக்கு அனுமதித்திருக்கிறான், நீங்கள் உண்ணுங்கள் என்ற திருக்குரான் தெளிவாக கட்டளையிடுகிறது. ஆனால் அதுல ஒரு விஷயத்தை நீங்க விளங்கிக்கிறணும். சில பேருக்கு இந்த அசைவங்கிறது ஒரு உறுத்தலா இருக்கும். எதனால அந்த உறுத்தலா இருக்குது? ஒரு உயிரினம் நம்ம பார்க்கவே அறுக்கிறோம், துடிக்குது, ஆட்டி துடிச்சு சித்திரவதைப்படுது, அதுக்கப்புறம் போய் அதை அறுத்து சாப்பிடுறோமே, இது கொஞ்சம் கொடுமை மாதிரி தெரியுதே அப்படிங்கிற ஒரு உறுத்தல் நிறைய பேருக்கு இருக்கலாம். இந்த உறுத்தல் தேவையில்லைங்க. கடவுள் படைச்சிருக்கிற அந்த இயற்கை அமைப்பை உணர்ந்து கொண்டால் இது உறுத்தவே வேண்டியதில்லை. எல்லா உயிரினங்களுமே இன்னொரு உயிரினங்களை அடிச்சு சாப்பிடக்கூடிய நிலையில தான் கடவுள் படைச்சிருக்கிறார். அதை நீங்க பார்க்கலாம். சிங்கம், புலி மாதிரி அந்த மாமிச பட்சினிகள்லாம் இருக்குல்ல, அவைகள் எல்லாம் இந்த சாக பட்சினிகளை சாப்பிடக்கூடிய காட்சி நீங்க பாக்குறீங்க. சரி, அதை விட்டுருவோம். இப்ப சைவம் தான் உணவா இருக்கணும் அப்படின்னு மட்டும் சட்டம் கொண்டு வர்றோம்னு வைங்க, என்னென்ன விளைவுலாம் ஏற்படுது நீங்க பார்க்கணும். உலகம் பூரா சைவம், ஒரு கிலோ கத்தரிக்காய் 400 ரூபாய்க்கு வாங்கணும். இந்த அசைவமும் பங்கு வச்சுக்கிட்டதுனாலதான் 20 ரூபாய்க்கு கிடைக்குது. எல்லாரும் அதுக்கு வந்தான்னு வைங்க, ஒரு பொருள் வாங்க இயலாது. பலதரப்பட்ட உணவுகள் எல்லாரும் மேற்கொள்ளும் பொழுதுதான் ஒரு பேலன்ஸா விலைவாசி இருக்கும். அவன் எல்லாருமே இந்த கறி மீன் முட்டை ஒன்னும் தொடாத அப்படின்னு சொல்லிட்டோம்னா அப்ப முதலாவது என்ன ஏற்படும்னா உணவு பற்றாக்குறை ஏற்படும். உலக மக்களுக்கு ஒரு பெரிய சுமையை சுமத்துவோம். கட்டாயப்படுத்தல, விரும்பினவன் தானே திங்க சொல்றோம். விரும்பினவன் சாப்பிடுறதுனால விரும்பாதவர்களுக்கு அந்த சைவ உணவு குறைந்த விலையில கிடைக்குது பாருங்க, அது ஒரு நன்மை. ரெண்டாவது, ஒரு தத்துவத்தை சொன்னா எல்லா காலத்துக்கும் எல்லா பகுதிக்கும் எல்லா நிலையிலையும் பொருந்தி வர வேண்டும். அதுதான் சரியான தத்துவமா இருக்க முடியும். இப்ப வட துருவங்கள்ல வாழக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க, துருவ பிரதேசங்கள்ல அந்த பல்கேரியா போன்ற பகுதிகளில் வாழ்ற மக்கள் இருக்கிறாங்க. இந்த மக்களுக்கு மீனை தவிர வேற ஒண்ணும் கிடைக்காது. அந்த பனி பிரதேசத்துல எந்த தானியமும் தாவரமும் விளையாது.
அப்ப அவர்கள் உசுரோட வாழ்வதா இருந்தால் அவர்கள் வந்து மீனைத்தான் சாப்பிட்டு ஆகணும். முழு உணவாவே, நம்ம தொட்டுக்கிறதுக்கு இல்ல, முழு உணவாவே மீனை தான் சாப்பிடணும். அதை கொண்டுதான் வாழவே முடியும். அவங்கிட்ட போய் நீ சைவம் சாப்பிடுனா செத்து போன்னு சொல்ற, அதுக்கு அர்த்தம் அது. நீ சைவம் தான் சாப்பிடணும் அவன்கிட்ட சொன்னோம்னா செத்து தொலைடான்னு அர்த்தமா போயிடும். அப்ப அவனுக்கு நடைமுறைப்படுத்த முடியாது. அது எல்லாத்துக்கும் மேல இந்த 20ஆம் நூற்றாண்டுடைய அறிவியல் வளர்ந்த காலத்தில் நம்ம வாழ்றோம். நீங்க ஒரு குவளை தண்ணீர் எடுத்துக்கொள்ளுங்கள், அந்த தண்ணீரில் உயிரினங்கள் இருக்குதா இல்லையா? அதான் என்னுடைய கேள்வி. தண்ணீர் எடுத்துக்கொண்டால் தண்ணீரில் உயிரினங்கள் இருக்குது. நீங்க அந்த பூத கண்ணாடின்னு சொல்லக்கூடிய கண்ணாடிகளை வைத்து பார்த்தால் ஒரு எலி அளவுக்குலாம் பார்க்கலாம். அதுல அவ்வளவு பெரிய பெரிய உருப்படிகள் கிடக்குது தண்ணீர்ல. நம்ம பச்சை தண்ணீரா குடிச்சாலும் அதைத்தான் திங்கிறோம் உயிரினத்தை. சுடு தண்ணி குடிச்சாலும் சூப்பு வச்சிடறோம், அவ்வளவுதான். சுடு தண்ணி குடிச்சோம்னா கிருமிகளை சூப்பு வச்சுக்கிறோம், இதான அர்த்தம். அது இல்லாம எப்படி நீங்க தவிர்ப்பீங்க? எதுல இல்ல? கத்திரிக்காயில இல்லையா உயிர்? உருளைக்கிழங்குல இல்லையா? கண்ணுக்கு தெரிஞ்சாதான் உயிரா? சின்னதா இருந்தா உயிர் இல்லையா? அப்ப நம்ம இதை விளங்கிக்கிறணும். ஒரு தத்துவத்தை சொன்னோம்னா அது சாத்தியம் 100% சாத்தியப்படணும். ஒரு ஃபார்மாலிட்டிக்கு ஒண்ணு சொல்லக்கூடாது. அறவே கூடாதுன்னு சொன்னா மண்ணு மட்டும்தான் திங்கலாம், அதுல உயிர் இல்லை. மண் இருக்கு பாருங்க, மரத்துல கூட ஒரு உயிர் இருந்துதான், உயிருக்குனால வளருது. மரங்கள் கூட உயிர் இல்லைன்னா வளருமா? அதுக்குன்னு ஒரு உயிர் இருக்கு. உயிர்ல பல படித்தரம் இருக்கு. மனிதனுடைய உயிர் பகுத்தறிவோடு கூடிய உயிர். சில உயிர் இருக்குது பகுத்தறிவு இருக்காது, இயங்கும், நடமாடுற உயிர் இருக்குது. இன்னும் சில உயிர் இருக்குது, அது இயங்கும், நடமாடாது. மரஞ்செடி கொடிகள் அதுவும் உயிர் தான். இன்னும் கல்லு இருக்கு பாருங்க, அதுக்கு உயிர் கிடையாது. அதுலயும் வளரக்கூடிய கல் இருக்குங்கிறான், அதுவும் கூட வளர்ச்சி அடையக்கூடிய கல் இருக்குங்கிறான், பாறைகள் இருக்குங்கிறான். அப்படி பார்க்கும் பொழுது எப்படி இது நடைமுறைக்கு சாத்தியம் இல்லை. சுத்தமாக தவிர்க்கிறத முழுசா தவிர்க்கணும். உயிர் இல்லாத ஒன்று உலகத்தில் கிடையாது. அப்படித்தான் இயற்கை ஓடிக்கிட்டு இருக்குது. அப்ப நம்ம தண்ணியும் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னா மட்டும்தான் நம்ம வந்து அந்த சைவம் சரின்னு சொல்ல முடியும். அதனால எல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். வதை செய்யறோம் வதை செய்யறோங்கிறோம், பால் கறந்து குடிக்கிறோம், அது வதை இல்லையா? நமக்காக அந்த பால் உற்பத்தி ஆகுது, அது போட்ட கண்ணுக்குட்டிக்காக ஆகுது. அதனுடைய கன்றுக்குட்டிக்காக கொடுத்த பாலை மட்டும் இப்படி வைக்கல போட்டு ஏமாத்தி கறந்து குடிச்சால் அது வந்து வதை இல்லையா? ஏறு பூட்டி தார்குச்சி போட்டு குத்துனா அது வந்து வதை இல்லையா? நுகத்தடிய கழுத்துல மாட்டி புண்ணு வர்ற அளவுக்கு ஆக்கி 7 டன் 10 டன் வந்து மாட்டுல ஏத்துறோம் வண்டியில, அது வந்து வதை இல்லையா? முட்டையில வதை எல்லாம் இல்லைங்களா? எல்லாம் வதை. கடைசியில பார்த்தா இதெல்லாம் வேணான்றோம். மருத்துவ ரீதியா பாத்தீங்கன்னா சிலருக்கு இது தேவைப்படுது. உனக்கு விட்டமின் ஏ வேணுமா, விட்டமின் ஏ எங்க இருக்குது? மீன் தின்னுமா? நான் மீன் சாப்பிட மாட்டேன். அப்ப மீன் மாத்திரை சாப்பிடு, வேற என்ன, ரெண்டு ஒண்ணு தானே. மீனோட எசன்ஸ் தானே மீன் மாத்திரை. மீன் மாத்திரை இருக்க அந்த டீப் மாதிரி வருத, அது மீனுடைய எசன்ஸ். மீன் சாப்பிட மாட்டேன், இது திங்கலாண்டா என்ன புளிஞ்சிருக்கு சார குடிப்பேன், அதை திங்க மாட்டேன்னா என்ன அர்த்தம்? அப்போ ஒருத்தருக்கு அது தேவைப்பட்டுச்சுன்னா ஒருத்தருக்கு ஒவ்வொரு சக்தி தேவைப்படும். சிலருக்கு புரோட்டீன் கம்மியா இருக்கும், அவர் வந்து கறி தான் திங்கணும். சிலருக்கு கொலஸ்ட்ரால் அதிகமா இருக்கும், அவர் வேணா டாக்டர் திங்க வேணாம் பாரு. டாக்டர் திங்க வேணாம்டா Islam திங்க வேணாம்னு சொல்லும், அதை நாங்க ஒத்துக்கிறோம். Islam என்ன சொல்லுதுன்னா, கேடு தரக்கூடிய எல்லாத்தையும் தவிர்த்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு கேடு தரும்னு சொன்னா உப்பு கேடு தருமா உனக்கு? உனக்கு அது ஹராம் தனிப்பட்ட முறையில, பொதுவா இல்ல. அப்ப எதெல்லாம் கேடு தரும் தவிர்த்துக்கலாம். எனக்கு தேவைன்னு இருக்கும் பொழுது அதை ஏன் நம்ம குறை காணணும்? கட்டாயம் ஒண்ணும் கிடையாது, எல்லாரும் சாப்பிடுறதுன்னா நன்மை தானே. அதான் விஷயம், வேற ஒண்ணும் கிடையாது.